அனைவருக்கும் வணக்கம். இன்று மகா kantha sashti viratham 4ஆம் நாள். அன்றன்னைக்கு பார்த்தீங்கன்னா வரிசை கட்டி ஒரு ஒரு மயிலாக வந்து பார்த்தீங்கன்னா 4 மயில்கள் வந்து இன்றைக்கி காட்சி கொடுத்தாங்க. அதுவும் 4வது நாளைக்குன்னு சொல்லும்போது ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்துச்சு. அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் வந்து பார்க்கும்போது அழகான தோகையோடு நமது முருகப்பெருமானையோட காட்சியும் கிடைத்தது. அதை வந்து நான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்திருந்தேங்களா, அதை வந்து உங்க கூட நான் ஷேர் பண்ணியிருக்கேன், பாருங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப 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 மகிழ்வான நெகிழ்ச்சியான சம்பவங்கள் எல்லாம் முருகப்பெருமானையா நிகழ்த்தியிருக்காருங்க. இதை வந்து நான் உங்க கூட ஷேர் பண்ணாமல் எனக்கு வந்து பார்த்திங்கன்னா தூக்கம் கூட பிடிக்கவே இல்லைங்க. ஃபஸ்ட்டு வந்து நம்ம முருகர் பக்தர் எல்லாத்துக்கும் நம்ம வந்து சொல்லுவோம், அப்போ தான்ப்பா நமக்கு நிம்மதியாக தூக்கம் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சுங்க. அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் உங்க கூட இந்த வீடியோ பதிவை ஷேர் பண்ணுறேன். அப்படி என்ன இன்றைக்கி நடந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வீட்டு கடைக்குட்டி இருக்காங்க இல்லைங்களா, வெற்றிவேல், அவர் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உடம்பு சரியில்லைங்களா. பார்த்தா விட்டு விட்டு காய்ச்சல் அடிக்கிற மாதிரி இருந்துச்சு. பக்கத்தில் காளியம்மன் கோவிலில் போய் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து விபூதி வாங்கி குழந்தைக்கு போடுவோம் இல்லைங்களா, அதற்காக நாங்கள் வந்து போயிருந்தேன். அப்போ வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகுங்க அந்த இடத்துக்கு போகிறதுக்கு. அந்த அரை மணி நேரத்தில் நம்ம வந்து பைக்கில் சும்மா தானே உட்காந்துட்டு போகிறோன்ட்டு என் பாட்டுக்கு பார்த்தீங்கன்னா கந்தசஷ்டி கவசம் வந்து நான் பாடிட்டே போகிறேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு நம்ம வந்து பாடுவோம் அப்படின்ட்டு. ஏன்னா வீட்லேயும் வந்து sashti viratham இருக்கிறனால நம்ம வந்து பாடிட்டே இருக்கோம் இல்லைங்களா. சும்மா இருக்கும்போதும் பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காகவே வந்து பாடுறதுக்கு வந்து வந்துடுறாங்களா. அது போல் நானும் வந்து பாடிட்டே போனேங்க. அப்போ தான் வந்து எனக்கு தோணுச்சு, நம்ம வந்து பார்த்திங்கன்னா வள்ளி தெய்வானை அம்மாவோட நம்ம முருகப்பெருமானையை காட்சி கொடுக்குற மாதிரி ஃபோட்டோ வச்சு வழிபாடு பண்ணால் இன்னும் சிறப்பாக இருக்கும் இல்லையா. ஏன்னா இச்சா சக்தி கிரியா சக்தி தான் நம்ம வள்ளி தெய்வானை அம்மா. அதனால வந்து ஒரு பரிபூர்ணமாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எனக்கும் வந்து தோணுச்சுங்களா. நானும் நினச்சேன். ஆனால் சரி பரவாயில்ல, சரி இருக்கிறத வச்சு நம்ம கும்பிட்டுக்குவோம், இன்னொரு நாளைக்கு வேணால் முடிஞ்சால் வாங்கிக்குவோம் அப்படின்ற மாதிரி பார்த்தீங்கன்னா நான் நினச்சிட்டு கந்தசஷ்டி கவசம் ஆனால் பாடிட்டே என் பாட்டுக்கு போயிட்டுங்க. அப்புறம் அங்கே போயிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைக்கு வந்து கோவிலில் போயிட்டு விபூதியெல்லாம் கொடுத்தாங்க. வெற்றி நம்ம தம்பிக்கு வந்து பார்த்திங்கன்னா விபூதியெல்லாம் போட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கடைக்கு வந்து வந்துடுறேங்க. என்ன வாங்குறதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் சாம்பிராணி வந்து குழந்தைங்களுக்கு போடுவோம் இல்லைங்களா, ஒரு 4-5 பொருட்கள் வந்து கொடுக்குறாங்க கடையிலைங்க. அது வந்து குழந்தைங்களுக்கு புகை போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்தீங்கன்னா கடையில் இது மாதிரி கேட்டோம். அவங்களும் வந்து சாம்பிராணி ஒரு 4 வகையாக வந்து கட்டி கட்டி கொடுத்தாங்க, ஒரு ஒரு பொட்டணமாக. அதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிராக்களே நடந்திருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ வந்து நமக்கு தெரியாது இல்லைங்களா, கடையில் வந்து கட்டி கொடுப்பாங்க, நம்ம வந்து வாங்கிட்டு வந்துடுவோம். ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி புகை போடுறதுக்கோசரம் நான் வந்து தீக்கங்கெல்லாம் போட்டு சாம்பிராணியெல்லாம் போடுறதுக்காக ரெடி பண்ணி ஒரு ஒரு பொட்டணமாக பிரிக்கும்போது பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு டைமாக பிரிக்கும்போது பார்த்திங்கன்னா சிவபெருமான் ஐயா வந்தாருங்க. எனக்கு வந்து ரொம்பவே மகிழ்ச்சியாக இருந்துச்சு. சரி, எப்படி ஒரு வகையாக குழந்தைக்கு வந்து நல்லா இருப்பா, நீங்கள் இவ்வளோ தூரம் வந்திருக்கீங்க, எனக்குமே மகிழ்ச்சி அப்படின்னு ஒரு மனதுக்கெல்லாம் ஒரு நிறைவாக இருந்துச்சுங்க. அது பத்தாதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம முருகப்பெருமான் ஐயா வள்ளி தெய்வானை அம்மாவோட வந்து பார்த்தீங்கன்னா காட்சி கொடுத்தாருங்க. இது வந்து நான் ரெண்டாவதாக பார்க்கக்கூடிய புகைப்படம். எனக்கு இது பார்த்ததே வந்து ரொம்ப மகிழ்ச்சி. ஆஹா, நம்ம சும்மா ஒரு வார்த்தைக்கு தானே நினச்சோம், உண்மையாலுமே பாருங்கள் ஏதோ ஒரு வகையில் வந்து முருகப்பெருமானையும் இவ்வளோ தூரம் வந்து காட்சி கொடுக்குறாரு அப்படின்னு இதுவே பார்த்தீங்கன்னா எனக்கு இன்னும் மகிழ்ச்சி இருந்துச்சு. இது பத்தாதுன்னு ஒரு 4 பொட்டன்னு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. அடுத்த பொட்டணத்தை பிரிக்கும்போது பார்த்தீங்கன்னா தத்ரூபமாக, அதாவது கதிர்காமம், இலங்கையில் இருக்கக்கூடிய கதிர்காமம் முருகப்பெருமான் ஐயாவை பற்றி எழுதி அந்த போட்டோவும் பாருங்கள், உங்களுக்கு நான் போட்டிருக்கேன் பாருங்கள். எவ்வளோ அழகாக முருகப்பெருமான் ஐயா வள்ளி தெய்வானை அம்மாவோட அழகாக தரிசனம் கொடுக்குறாரு அப்படின்ட்டு எனக்கு வந்து இன்னுமே வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப மகிழ்ச்சியாக வந்துச்சு. அதாவது நாம் வந்து சாதாரணமாக வந்து ஒரு விஷயம் வந்து நினச்சிட்டு இருந்தோம், அது எப்படி முருகப்பெருமான் ஐயா காதுக்கு விழுந்து குயிக்காக அந்த நாள் முடிகிறதுக்குள்ளேயே வந்து வந்து நடத்தி கொடுத்துட்டாரே அப்படிங்கும்போது நம்ம அவ்வளோ பாக்கியம் செஞ்சுருக்கோமா அப்படின்ற மாதிரிலாம் சில விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு தோணுது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா முருகப்பெருமானையே ஒரு ஒரு விஷயத்தையும் வந்து காது கொடுத்து அவர் கேட்குறாரு அப்படின்றது வந்து உறுதியாக இதில் வந்து தெரியுதுங்க. இது பத்தாது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்னொரு கவரை பிரிக்கும்போது 6 முகமும் கொண்ட விஸ்வரூப தரிசனம் வந்து கொடுத்துருக்காங்க. அப்படியே ஒரு ஒரு கவர்லேயும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பேப்பர் மடித்து கொடுப்பாங்க இல்லைங்களா, அதில் ஒவ்வொரு ஒரு தரிசனமும் வந்து எனக்கு கிடைச்சிது. உண்மையாலுமே இந்த கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்த ஒரு ஃபீலிங்ஸும் எனக்கு கிடைச்சிது. அது கடைசியாக ஆறுபடை வீட்டுடைய, அதாவது 6 முகமும் கொண்ட நம்ம முருகப்பெருமானையுடைய விஸ்வரூப தரிசனமும் கிடைச்சிது. அதை பற்றி கதையும் எழுதியிருந்தாங்க. அதை படிக்கும்போது இன்னுமே மகிழ்ச்சியாக இருந்தது. எப்படி நான் உங்களுக்கு வந்து சரியாக சொல்லியிருக்கேனானே எனக்கு வந்து புரிய மாட்டேங்குதுங்க. ஆனால் உண்மையாலுமே இன்றைக்கி வந்து எனக்கு ரொம்ப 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 மகிழ்ச்சியான நெகிழ்ச்சியான சம்பவங்கள்லாம் முருகப்பெருமானையா நிகழ்த்தி கொடுத்துருக்காரு. இது போல தான் முருகப்பெருமானையா கிட்ட நம்ம வாய் விட்டு கேட்குறோமோ இல்லையோ, முருகப்பெருமானையா மனசுக்குள்ளே நிறுத்தி நம்ம ஏதாச்சும் ஒரு சில விஷயங்களை நினைச்சாவே போதும், அவர் வந்து செய்கிறதுக்கு ரெடியாக இருக்காரு அப்படின்றதுக்கு இது ஒரு சாட்சி. எனக்கு ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குங்க. உண்மையாலுமே நான் வந்து எப்போ ஃபோட்டோ வாங்கி வச்சு கும்பிடுவோம் அப்படின்னு நினச்சேனோ இல்லையோ, முருகப்பெருமானையாவே நானே வர்றேம்மா அப்படின்னு தேடி வந்த மாதிரி ஒரு நிகழ்ச்சியான ஒரு விஷயம் வந்து இன்றைக்கி முருகப்பெருமானையா நடத்திருக்காருங்க. இது என்றைக்குமே என்னால் வாழ்நாளில் மறக்கவே முடியாது. அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியான நெகிழ்ச்சியான சம்பவம். இன்று வந்து பார்த்திங்கன்னா maha sashti 4வது நாள், நாளைக்கு 5வது நாள், நாளை மறுநாள் வந்து பார்த்திங்கன்னா சூரசம்ஹாரம். அனைவருமே நல்லபடியாக விரதம் இருங்க. முருகப்பெருமானையை மனதார வழிபட்டு மனதுக்குள்ள நிலை நிறுத்திக்கங்க. நம்ம வந்து முருகப்பெருமானைகிட்ட வழிபாடாக வைக்க முடியாட்டி கூட நம்ம மனசில் சாதாரணமாக நினச்சா கூட போதுங்க, அவருக்கு கேட்டுருது. இந்த ஒரு விஷயத்தை தான் நான் உங்க கூட ஷேர் பண்ணிட்டு தான் இன்றைக்கி தூங்கணும் அப்படின்னு நான் இருந்தேன். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா உங்க கூட நான் ஷேர் பண்ணிட்டேன். அனைவருக்குமே வந்து என்னுடைய வாழ்த்துக்கள் மற்றும் நன்றிகள். நன்றி, வணக்கம்.